எப்பயுமே வந்து நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கணும். ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இருங்க. யாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னா உதவி கேட்டு வந்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களோட பரோபகார எண்ணம், நீங்கள் வந்து ஒரு ப்ராட் மைண்டாக யோசிக்கிறேன், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைங்க. அப்போ தான் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்ருக்கு, தைரியத்தை இழந்துருவீங்க, நம்ம நம்மளால் முடியாதோன்னு பயந்துருவீங்க. பொதுவாக வந்து தொழில் ரீதியாக வந்து நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும் கடந்த ரெண்டரை வருஷமாக. ஆனால் இந்த ரெண்டரை வருஷமாக நீங்கள் பட்ட அவமானத்துக்கும் பட்ட கஷ்டத்திற்கும் மிகப்பெரிய ரிலீஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அறுபது நாட்கள் முக்கியமானது. ஏன்னா ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு சூரியன் ஆட்சி பெறக்கூடிய நேரம். உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரைட்னஸை உருவாக்க போகிறாரு இந்த வரக்கூடிய இந்த அறுபது நாட்கள். அதனால் இந்த அறுபது நாட்களில் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை பற்றி சிந்தியுங்க, நல்லதை பேசுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.